செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது கொடூர புயல் மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்கள் நாளை கனமழை பொழியப் போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. தற்பொழுது நம்மளுடைய தமிழகத்தில் தீவிரமான மழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ஆரஞ்சு அலர்ட்டும் கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் வந்து அந்த மாவட்டத்தில் மிக கனமழை பொழியும் அப்படின்றதே நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு விதமான இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தற்பொழுது நாகை, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சை, கள்ளக்குறிச்சி மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில், திருவண்ணாமலை இதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மேகமூட்டங்களுடன், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை என்பது விடுமுறை அதிகப்படியாக வந்து விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக மேலும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழைப்பொழிவு படிப்படியாக உயரும். அதன் தொடர்ச்சியாக 18, 17, 19, 20 இந்த தேதியிலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தீவிரமாக காற்றழுத்த தாழ்வுநிலை அதிகரிச்சுன்னா மழையின் தாக்கம் வெகுவாகவே அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள் என்பது விடுமுறை என்பது அதிகமாக இருக்கும். வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலயமா சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் செல்லக்குட்டீஸ். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற leave update and rain update எல்லா அப்டேட்டையும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.